ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது முக்கியமான டிப்ஸை தாங்க. ஏதாவது ஒரு டிப்ஸ் உங்கள் லைஃப்பில் ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Tips number 1. Friends, நம்ம யூஸ் பண்ணுற சென்ட்டோட நறுமணம் மாறாமல் இருக்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கொஞ்சமாக வேஸ்லின் எடுத்துக்கிடலாம். வேஸ்லினை கையில் எடுத்து கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எந்த இடத்துல வேஸ்லின் அப்ளை பண்ணீங்களோ அந்த இடத்துல நீங்கள் சென்ட் அடிச்சிங்கன்னா அதோட நறுமணம் ரொம்ப நேரம் மாறாமல் இருக்கும். சிம்பிள் ட்ரிக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 2. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணுற பென்சில் நம்ம என்ன தான் யூஸ் பண்ணாலும் அதோட லைஃப் டைம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வர்றது கிடையாது. இதை நம்ம இப்படி ஷார்ப் பண்ணும்போது சீக்கிரம் சீக்கிரம் அதோட மொனம் உடஞ்சி போயிடும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நெயில் பாலிஷ் எடுத்துக்கோங்க. நெயில் பாலிஷ் எடுத்து பென்சில் சீவினதுக்கப்புறம் அந்த ஏரியாவில் நீங்கள் நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணிங்கன்னா, நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணி நல்லா காய வச்சுடுங்க. காய வச்சதுக்கப்புறம் யூஸ் பண்ணிங்கன்னா அதோட லைஃப் வந்து ரொம்ப நாளுக்கு வரும். சிம்பிள் ட்ரிக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 3. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் உள்ள பூஜை அறையும் சரி நம்ம வீடும் சரி எப்பொழுதும் நறுமணத்துடன் இருக்க ஒரு சிம்பிள் ட்ரிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு சின்னதாக கிண்ணத்தில் பன்னீர் எடுத்துக்கோங்க. அந்த பன்னீரில் நம்ம பூஜை அறையில் யூஸ் பண்ணக்கூடிய ஜவ்வாது பவுடர்னால் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஜவ்வாது பவுடர் கொஞ்சமாக எடுத்து அந்த பன்னீரில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூடவே சின்னதாக பச்சை கற்பூரத்தை எடுத்து இந்த மாதிரி நுணுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் இந்த மிக்சர் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஏர் ஸ்ப்ரே கண்டெய்னர்னால் இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி ஏர் ஸ்ப்ரே கண்டெய்னர் ஒன்று எடுத்துக்கிடலாம். எடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த சொல்யூஷனை அந்த கண்டெய்னரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். நல்லா ஷேக் பண்ணிவிட்டு நம்ம வீட்டு பூஜை அறையிலும் சரி வீட்லேயும் சரி எல்லா இடத்துலையும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா வீடு 24 மணி நேரமும் நல்லா வாசனையோடு இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 4. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய தேங்காவை ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி எப்படி ஈஸியாக பற்ற போடலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி தேங்காவை எடுத்துக்கோங்க. அந்த தேங்காவை ரெண்டாக உடச்சி எடுத்துக்கோங்க. உடச்ச தேங்காவை ஃப்ரீசரில் அப்படியே ஓவர் நைட் வச்சுடுங்க. வச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் எடுத்து நீங்கள் கொஞ்ச நேரம் ஒரு 5 மினிட்ஸ் வச்சு வெளியே வச்சுடுங்க. வெளியே வச்சதுக்கப்புறம் அந்த தேங்காவை பற்ற போட்டிங்கன்னா ஈஸியாக பற்ற போட வரும். சிம்பிள் ட்ரிக், ட்ரை பண்ணி பாருங்கள்.
Tips number 5. Friends, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மேட்ச் பாக்ஸில் மழை டைமும் சரி பனி டைமும் சரி காற்றுல ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால மேட்ச் பாக்ஸ் வந்து நம்ம என்ன தான் யூஸ் பண்ணாலும் அந்த மேட்ச் பாக்ஸ் வந்து எரியறது கிடையாது. ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அதை எப்படி ஈஸியாக எரிய வைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வேஸ்லின் இருக்குது இல்லைங்களா, அந்த வேஸ்லினை கொஞ்சமாக எடுத்து அந்த சைட்லேயே ரெண்டு சைட்லேயும் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் நம்ம நார்மலாக யூஸ் பண்ண மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மேட்ச் ஸ்டிக் ரொம்ப நேரம் நின்று எரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். Tips நம்பர் 6. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பாத்ரூம் டைல்ஸை பார்த்தீங்கன்னா அழுக்கு கரை படிஞ்சும் உப்பு கரை படிஞ்சும் அழுக்காக இருக்கும். ஒரு சிம்பிள் ட்ரிக்கை யூஸ் பண்ணி அதை எப்படி சூப்பராக கிளியர் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரமோ டப்பாவோ பிளாஸ்டிக் டப்பாவோ கொட்டாங்குச்சோ எது வேணாலும் எடுத்துக்கிடலாம். ஸோ எடுத்துக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கிடலாம். ஸோ அது கூடவே அரை லெமனை சேர்த்துக்கிடலாம். அரை லெமனை சேர்த்துட்டு தேவையான அளவு ப்ளீச்சிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. ஸோ ப்ளீச்சிங் பவுடர் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிடலாம். தண்ணி சேர்த்து ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு ரெடி பண்ணிடுங்க. ஸோ இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எந்தெந்த இடத்துல கரையோ உப்பு கரையோ அல்லது அழுக்கு படலம் ஜாஸ்தியாக இருக்கோ அந்த இடத்துல நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டு சொல்யூஷனை அப்ளை பண்ணிக்கிடலாம். ஸோ இந்த மாதிரி பேஸ்ட்டு சொல்யூஷனை அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ எந்தெந்த இடத்துல அப்ளை பண்ண நினைக்கிறீங்களோ அந்தந்த இடத்துல அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடுங்க. ஸோ நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போது பாத்ரூம் கழுவுறதுக்காகவே இந்த மாதிரி ப்ரெஷ்ஷு வந்து கடையில் விற்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு ப்ரெஷ்ஷு வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா பாத்ரூம் கழுவுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் எந்தெந்த இடத்துல கரை அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் தேய்ச்சிங்கன்னா சூப்பராக 100% எந்த வித கிருமிகள் இல்லாமலும் பாத்ரூம் வந்து பளிச்சுன்னு மாறிடும். ஸோ இது வந்து மாதத்துக்கு நீங்கள் 3 முறை இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதனால் பாத்ரூமில் எந்த வித கரையும் இல்லாமல் பாத்ரூம் நீட்டாக பளிச்சுன்னு இருக்கும். எந்த வித கிருமிகள் தொந்தரவும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா ப்ளீச்சிங் பவுடர் கிருமி நாசினி. அதனால நம்ம அந்த ப்ளீச்சிங் பவுடரை பாத்ரூமில் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால கிருமிகள் தொந்தரவு இல்லாமல் இருக்கும், பாத்ரூமும் பளிச்சுன்னு இருக்கும். இந்த ஸ்மெல்லுக்கு கரப்பாம்பூச்சி நடமாட்டமும் சுத்தமாக இல்லாமல் இருக்கும். சூப்பரான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸை நீங்கள் மாதத்துக்கு 3 முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். எந்தெந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததோ மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான்ஸை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.